ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கி வந்து pooja room tips தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், வால்பேப்பர் வந்து நம்ம மேலே ஒட்டுறதுக்கு. இது வந்து எங்கள் டைல்ஸும் இதே மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் இதே மாதிரியே வாங்கியாச்சு. பாருங்கள், இந்த டைல்ஸும் அதே மாதிரி தான் இருக்கும். நம்ம டைல்ஸில் வந்துட்டு இந்த மாதிரி கற்பூரம் பற்ற வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி புகை இதெல்லாம் வரும். இந்த மாதிரி சூடை வந்து இந்த மாதிரி சூடை வாங்கினா அப்படி தான் ஆகும். இந்த மாதிரி கட்டி சூடை வாங்கினா நம்மளுக்கு வந்து புகை வந்து கம்மியாக இருக்கும். பாருங்கள், மேலெல்லாம் எவ்வளோ புகை இருக்குன்னு பிளாக்காக இருக்கும். நம்ம என்ன தான் பெயிண்ட் அடித்தாலும் அப்போவும் அடிக்கடிக்கு வந்துடும். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த ஊதுபத்திலாம் நம்ம ஓப்பன் பண்ணி வச்சோம் அப்படின்னா ரொம்ப வாசம்லாம் போயிடும். ஸோ அதனால் வாட்டர் can, ஒரு வாட்டர் கேனில் எடுத்து நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அப்பப்போ நம்ம தேவையாகும் போது நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம திரிலாம் அதிகமாக வாங்கி வைப்போம். வாங்கி வச்சோம் ஒவ்வொரு நாளைக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி காட்டன் நம்ம வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா நாம்ளே வந்து திரி போட்டுக்கலாம். அது எமர்ஜென்சிக்கு ரொம்ப யூஸ் ஆகும். எல்லாத்தையுமே நம்ம வந்து அப்பப்போ எடுத்து வச்சிட்டோம் வாங்கும்போதே அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம சாமி கும்பிடும்போது ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். இல்லை அப்படின்னா அது கொஞ்சம் இது கொஞ்சோன்ட்டு அப்பப்போ எடுத்து வைக்கிறதா இருக்கும். நான் இது மாதிரி பாக்ஸில் நீங்கள் இந்த டீ டம்ளர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட நீங்கள் எல்லாத்தையும் கலந்து வச்சு என்னென்ன தேவையோ அது ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அப்படி தான் வச்சுருந்தேன். நான் இப்போ அந்த டம்ளர்லாம் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இது எல்லாமே நம்ம வந்து டெய்லியுமே நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ அதனால் இதில் போட்டு வச்சுக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பஞ்சகாவிய விளக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது நெய்வேத்தியம்லாம் வைக்கிறோம், ஏதாவது விசேஷ தண்ணிக்கு நம்மளுக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி மண் பாத்திரம் வாங்கிட்டு வந்திருந்தேன். சந்தனம், குங்குமம் இது எல்லாமே நம்ம கொஞ்சமாக வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் மட்டும் ஸ்பேர் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது வாசமாகவும் இருக்கும். நம்ம அடிக்கடிக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சௌகரியமாகவும் இருக்கும். எப்போ சாமி கும்பிட்டாலுமே நம்ம வந்து ரொம்ப மனசு ரிலாக்ஸாக ரொம்ப அமைதியாக நம்ம கும்பிட்டோம் அப்படின்னாவே போதும். நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு வைக்கணும், நம்ம இந்த டைமில் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் வச்சா நல்லது தான். நம்மளுக்கு எப்படி டைம் கிடைக்குதோ, உங்களுக்கு எப்படி டைம் கிடைக்குதோ அதை பொறுத்து நம்ம வந்து ரொம்ப மனசு திருப்தியோடு நம்ம ஒரு விஷயத்த செய்யணும். நம்ம சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது ஐயோ இந்த வேலை இருக்கே அந்த வேலை இருக்கே அப்படின்லாம் நம்ம வந்து மனசில் நினச்சிட்டு நம்ம சாமி கும்பிட்டோம் அப்படின்னா அதில் பிரயோஜனமே கிடையாது. இப்போ உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ மனசார உக்காந்து ஒரு 5 நிமிஷம் நீங்கள் சாமி கும்பிட்டிங்கனாவே கண்டிப்பாக எல்லா கடவுளும் எல்லாத்துக்கும் நன்மை மட்டும்தான் செய்வாங்க, செய்கிறாங்க, செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க.
நமக்கு நடக்கும்போது ஒரு விஷயம் நடக்கும்போது அது ரொம்ப கெட்டதாகவும் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கத்தான் செய்யும். ஸோ இருந்தாலுமே அதுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் கடவுள் கண்டிப்பாக ஒளிச்சு வச்சுருப்பாரு. அதை நாம் தான் தேடணும். ஸோ இந்த மாதிரி நான் ரேக் ஒன்று வாங்கியிருந்தேன். நான் போன வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுலேயே எல்லாத்தையும் நம்ம அடுக்கி வச்சுக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோட்டோலாம் மாட்டுறதுக்கு ஆணி அடிக்காமல் இந்த மாதிரி ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டிட்டோம் அப்படின்னா ரொம்ப வெயிட் ஃபோட்டோலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்டில் இருக்காது இல்லைங்களா? அதனால் இந்த மாதிரி ஸ்டிக்கரே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நான் மாட்டியிருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி டபுள் சைட் டேப் வாங்கி நீங்கள் கீழேயே இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம அப்படியே வச்சாலும் கிரானைட்டுங்கிறதுனால ரொம்ப வழுக்கிட்டு வருது. இந்த மாதிரி நம்ம ஸ்டாண்டு வச்சா கூட ஒரு சில டைம் வந்து நம்மளுக்கு வழுக்கிட்டு வந்துடுது. ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாதிரி டேப்போ இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்டிக்கரோ வாங்கி ஒட்டிக்கோங்க. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒட்டை அடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த குச்சி தான் நம்ம வந்து சாமி ரூமுக்கு வந்து கூட்டுறதுக்கு நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ நம்ம டைம் கிடைக்குதோ நீங்கள் அப்போ பண்ணலாம். எல்லாத்தையுமே நம்ம என்ன சுத்தமாக இருக்கணும், அவ்வளோதான். நம்ம சாமி ரூமுங்கிறது சுத்தமாக இருக்கணும். நம்ம அந்த ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், அந்த லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மேலே வந்துட்டு எவ்வளோ பிளாக்காக இருக்குதுன்னு. அது வந்து பார்த்திங்கன்னா தலைகீழாக ஒட்ட வேண்டியதாக இருக்குது. ஸோ அது திரும்ப நான் ஒட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த சூடை வந்து பார்த்திங்கன்னா இந்த கற்பூரம் நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லைங்களா, எப்படி புகை வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பற்ற வச்சு பார்க்கலாம். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லா கோயிலுக்கும் போனோம் அப்படின்னா நிறையா இந்த திருநீர் இதெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, பிரசாதம் கொடுப்பாங்க இல்லைங்களா. அதை வந்து நம்ம தூக்கி போடாமல் நம்ம எல்லாத்தையுமே எல்லா திருநீருமே ஒட்டுக்கா போட்டு வைக்காமல் இந்த மாதிரி தண்ணியில் கலந்துட்டு நம்ம செடிக்கெலாம் ஊற்றிக்கலாம். வேணா வச்சுக்கலாம், இல்லை நிறையா சேர்ந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த டிப்ஸ் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த சூடத்தை நான் பற்ற வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கற்பூரத்தை நான் கட்டி சூடத்தில் எவ்வளோ புகை வரும், இந்த மாதிரி சூடத்தில் எப்படி புகை வரும் அப்படிங்கிறத பாருங்கள் எப்படி இருக்கும்னு. அப்படியே பற்ற வச்சோடனே அவ்வளோ புகை வரும். இது எல்லாமே வந்து பாருங்கள் எவ்வளோ புகை வருதுன்னு. ஆனால் இந்த கட்டி சூடம் வந்து நல்லா பொறுமையாக நின்று எரியும். ஆனால் புகையே வராது, அதில் அதிகமாக புகை வராது. ஆனால் இதில் பாருங்கள் எவ்வளோ புகை வருதுன்னு இந்த சூடத்தில் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இதனால தான் நம்மளுக்கு ரூம் ஃபுல்லாக வந்து கருப்பாக அந்த புகை போய் அடிக்குது. இந்த சூடம் வந்து பார்த்திங்கன்னா மெதுவாக எரியும், புகையும் கம்மியாக தான் வரும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து சாமி ரூம் க்ளீன் பண்ணும்போது ஒரு பாத்திரத்தில் மஞ்சள், ஜவ்வாது கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர், இதெல்லாம் போட்டு நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப வாசமாக இருக்கும். ஃபோட்டோ துடைக்கும் போதும் நம்ம அது மாதிரியே நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஃபோட்டோஸ் எல்லாம் நம்ம துடைப்போம் இல்லைங்களா, அதுக்கும் இதையே நம்ம ஃபாலோ பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பொட்டு வைக்கிறதுக்கு சந்தன பவுட்ரும் போட்டுக்கலாம், சந்தனமும் போட்டுக்கலாம். அதை கலக்கிறதுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றி கலக்காமல் பன்னீர்லேயே நம்ம குழச்சோம் அப்படின்னா ஜவ்வாது கொஞ்சம் போட்டு அது ரூம்பே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மணமாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா கஸ்தூரி மஞ்சள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் கொண்டு வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அந்த மஞ்சள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பன்னீர் மட்டுமே ஊற்றி நம்ம குழச்சி நம்ம ஃபோட்டோவுக்கு விளக்குக்கு இதுக்கெல்லாம் நம்ம பொட்டு வச்சோம் அப்படின்னா ரொம்ப சூப்பர் வாசனையாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக இருந்தாவே போதும். நம்ம நிறைய ஃபோட்டோஸ் வைக்கணும், நிறைய சாமி கும்பிடணும் அப்படி இல்லை. மனசார நீங்கள் ஒரு நிமிஷம் கும்பிட்டாலும் கண்டிப்பாக கடவுளும் நம்மளுக்கு அருள் புரிவார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பவும் செம்மையாக ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு thank you.